பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் அமுத மொழிகள். ஸ்ரீராமகிருஷ்ணருக்கும் அவரது பக்தர்களுக்கும் இடையே நடைபெற்ற உரையாடல்கள். சனிக்கிழமை, ஜனவரி ஐந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு. பகல் சுமார் ஒரு மணி. குருதேவர் பகலுணவை முடித்தார். மா குருதேவருடன் தங்கி இருபத்தி மூன்று நாட்கள் ஆகியிருந்தன. அவர் உணவுக்கு பிறகு நகபத்தில் இருந்தார். திடீரென்று யாரோ தமது பெயரை சொல்லி மூன்று நான்கு முறை கூப்பிடுவதை கேட்டு வெளியே வந்து பார்த்தபோது குருதேவர் தமது அறையின் வடக்கு வராந்தாவில் நின்று கூப்பிடுவதைக் கண்டார். உடனே விரைந்து சென்று அவரை வணங்கினார். குருதேவர் தெற்கு வராந்தாவிற்கு சென்றார். தரையில் அமர்ந்து மாவுடன் பேச ஆரம்பித்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், நீங்களெல்லாம் எப்படி தியானம் செய்கிறீர்கள்? வில்வ மரத்தில் நான் தெளிவாக பல காட்சிகளை கண்டிருக்கிறேன். ஒரு நாள் என் முன் பணம், போர்வை, இனிப்பு மற்றும் இரண்டு பெண்களையும் கண்டேன். உடனே நான் மனதிடம், மனமே, உனக்கு இவற்றுள் ஏதாவது வேண்டுமா என்று கேட்டேன். அவ்வளவுதான். இனிப்பு மலமாகத் தெரிந்தது. பெண்களில் ஒருத்தி மூக்கில் வளையம் அணிந்திருந்தாள். அவர்களது உள்ளும் புறமும் அப்படியே தெரிந்தன. வெறும் எலும்பு, நரம்பு, மலம், மூத்திரம், மாமிசம், இரத்தம் மட்டுமே. என் மனம் அவற்றில் எதையும் விரும்பவில்லை. இறைவனுடைய திருவடிகளிலேயே அது இருந்தது. தராசில் மேலும் கீழுமாக இரண்டு முட்கள் இருக்கின்றன. மனம் கீழ்முள், மேல் முள்ளாகிய இறைவனிலிருந்து மனம் விலகிவிடக்கூடாதே என்று பயந்து கொண்டே இருப்பேன். கையில் சூலத்துடன் ஒருவர் எப்போதும் என் அருகில் உட்கார்ந்து கொண்டிருப்பதையும் காண்பேன். கீழ்முள் மேல் முள்ளை விட்டு விலகுமானால் சூலத்தினாலேயே குத்தி கிழித்து விடுவேன் என்று பயமுறுத்துவார் அவர். ஆனால் காமினி காஞ்சனத்தை துறக்காமல் எதுவும் நடக்காது. மண், பெண், பணம் மூன்றையும் நான் துறந்து விட்டேன். எங்கள் குலதெய்வமாகிய ரகுவீரரின் பெயரிலுள்ள நிலத்தை ரெஜிஸ்ட்ரி செய்ய போனேன். என்னை கையெழுத்து போட சொன்னார்கள். நான் மறுத்துவிட்டேன். என்னுடைய நிலம் என்ற உணர்வே எனக்கு இல்லை. கேசவரின் குரு என்று எனக்கு மிகுந்த மரியாதை காட்டினார்கள். மாம்பழம் கொண்டு வந்து கொடுத்தார்கள். அதை வீட்டிற்கு கொண்டு வர என்னால் முடியவில்லை. சன்னியாசி எதையும் சேர்த்து வைக்கக்கூடாது. தியாகம் இல்லாமல் இறைவனை எப்படி பெறுவாய்? ஒரு பொருளின் மீது மற்றொரு பொருள் இருந்தால் மேலே உள்ள பொருளை எடுக்காமல் கீழே உள்ள பொருளை எப்படி எடுப்பது? எந்த பலனையும் எதிர்பாராமல் இறைவனை அழைக்க வேண்டும். ஆனால் ஏதாவது பலனுக்காக இறைவனை நாடினாலும் நாளடைவில் அது பலன் கருதாததாக மாறிவிடும். துருவன் நாட்டை அடைவதற்காகத்தான் தவம் செய்தான். ஆனால் அதன் காரணமாக இறைவனையே அடைய பெற்றான். கண்ணாடி மணிகளை தேடியதில் தங்கம் கிடைத்தால் அதை ஏன் விட வேண்டும் என்றானவன்.
சத்துவ குணம் ஏற்பட்டால் கடவுளை பெறலாம். பொதுவாக இல்லறத்தார் செய்யும் தான தர்மம் எல்லாம் ஏதாவது பலனுக்காகவே இருக்கும். ஆனால் அது நல்லதல்ல. பலன் கருதாமல் செய்தால் அது நல்லது. ஆனால் பலன் கருதாமல் வேலை செய்வது மிகவும் கடினம். உனக்கு இறைவனின் காட்சி கிடைக்கிறது. அப்போது அவரிடம் நான் இவ்வளவு குளம், படித்துறை, சாலைகள், டிஸ்பென்சரி, ஆஸ்பத்திரி எல்லாம் அமைக்க வேண்டும், எம்பெருமானே அதற்கான வரம் கொடு என்றா கேட்பாய்? அவரது தரிசனம் பெற்றால் இத்தகைய ஆசைகளெல்லாம் ஒரு மூலையில் போய்விடுகின்றன. அப்படியென்றால் கருணை செயல்கள், தான தர்மம் எதுவும் செய்யக்கூடாது என்று அர்த்தமா? அப்படியல்ல. உன் கண் முன்னால் யாராவது கஷ்டப்படுவதை காணும்போது உன்னிடம் பணம் இருக்குமானால் அவர்களுக்கு உதவுவது நல்லது. கொடு கொடு, இவர்களுக்கு ஏதாவது கொடு என்கிறார் ஞானி. அதே வேளையில் நான் என்ன செய்ய முடியும்? கடவுள்தான் எல்லாம் செய்கிறார், மற்றவர்கள் எதுவும் செய்ய முடியாது என்று உணரவும் செய்கிறார். மகான்கள் மக்களின் துன்பங்களால் மனமுருகி இறைநெறியை காட்டுகின்றனர். சங்கரர் மக்களுக்கு உபதேசிப்பதற்காகவே வித்தியை நானை வைத்திருந்தார். அன்னதானத்தை விட ஞானதானம், பக்தி தானம் மிகவும் சிறந்தது. சைத்தன்ய தேவர் சண்டாளர்களுக்கும் பக்தியை வாரி வழங்கினார். உடல் என்றால் அதில் சுகதுக்கங்கள் இருக்கவே செய்யும். மாம்பழம் தின்ன வந்திருக்கிறாய், மாம்பழத்தை தின்றுவிட்டு போ. ஞானம், பக்தி இவற்றால் தான் பயனுண்டு. இறைவன் ஒருவனே உண்மை, மற்ற எதுவும் உண்மை அல்ல. இறைவனே எல்லாம் செய்கிறான் என்றால் மனிதர்கள் தாராளமாக பாவங்களை செய்யலாமே என்று நீ சொல்லலாம். அப்படியல்ல. இறைவன்தான் கர்த்தா, நான் அல்ல என்று சரியாக உணர்பவனின் கால்கள் ஒருபோதும் தவறான தாளத்தில் ஆடாது. இங்கிலீஷ்மேன்கள் எதை சுதந்திர சுயேட்சை என்கிறார்களோ அந்த சுதந்திர சுயேட்சையை இறைவனே தருகிறான். இறைவனுடைய காட்சியை பெறாதவர்களுக்கு இந்த சுதந்திர சுயேட்சை உணர்வை அவர் கொடுக்காவிட்டால் பாவச் செயல்கள் அதிகரித்து கொண்டே போகும். என் தீய குணங்களின் காரணமாகவே நான் பாவம் செய்கிறேன் என்ற உணர்வை இறைவன் தராவிட்டால் பாவச் செயல்கள் இன்னும் அதிகரித்து கொண்டே போயிருக்கும். ஆனால் இந்த சுதந்திர சுயேட்சை என்பது வெறும் தோற்றம் மட்டுமே. உண்மையில் இறைவனே இயக்குபவன். நான் எந்திரம், அவர் என்ஜினியர், நான் வண்டி என்பது இறைக்காட்சி பெற்றவர்களுக்கு தெரியும்.
மாலை நேரம் நான்கு மணி. ராக்காலும் இரண்டொரு பக்தர்களும் பஞ்சவடி குடிசையில் மா பாடுவதை கேட்டுக்கொண்டிருந்தனர். வாசலிலே நின்றாள் வனிதை. பின்னும் அவள் பாட்டை கேட்டு ராக்கால் பரவசமடைந்தார். சிறிது நேரத்திற்கு பிறகு குருதேவர் பஞ்சவடிக்கு வந்தார். அவருடன் பாபுராம், ஹரிஷ் முதலானோரும் வந்தனர். ராக்கால் கூறினார், இன்று மா அழகாக பாடி எங்களையெல்லாம் ஆனந்தத்தில் ஆழ்த்தினார். குருதேவர் பரவச நிலையில் பாட ஆரம்பித்தார். அருமை தோழி உயிர் பிழைத்தேன், அன்பு கண்ணன் பெயர் கேட்டே நற்செயல்தானே நான் செய்தேன், அதனால் தீமை வருமோ தோழி, வந்தாலும் என் மனம் அஞ்சி நிற்காது, அதுவும் நன்றே என்றுதான் ஏற்பேன். மாவிடம் கூறினார், இப்படிப்பட்ட பாடல்களை பாடு. தோழியரே சேர்ந்து துடுப்பை துளைவோம், இதோ ராதை சுகமாய் இருக்கிறாளே, குட்டு எப்படி வெளியானது, பக்தி பக்தர்களுடன் வாழ்வது வேறு என்ன வேண்டும்? கண்ணன் மதுராவிற்கு சென்றபோது யசோதை ராதையிடம் வந்தாள். ராதை அப்போது தியானம் செய்து கொண்டிருந்தாள். பிறகு ராதை கூறினாள், நான் ஆத்யா சக்தி, நீங்கள் என்னிடமிருந்து ஏதேனும் வரம் கேளுங்கள் என்றாள். அதற்கு யசோதை கூறினாள், நான் என்ன வரம் கேட்பேன்? மனம், வாக்கு, உடல் மூன்றாலும் நான் இறைவனுக்கு சேவை செய்ய வேண்டும். இந்த கண்களால் பக்தர்களை காண வேண்டும். மனத்தினால் அவரை தியானிக்க வேண்டும். அவரை நினைக்க வேண்டும். இந்த வாயினால் அவரது திருநாமத்தையும் மகிமைகளையும் பாட வேண்டும். அதற்கு அருள்வாய் என்றாள். ஆனால் நல்ல பக்குவம் பெற்றவர்களுக்கு பக்தர்களின் தொடர்பு இல்லாவிட்டாலும் பரவாயில்லை. சில வேளைகளில் பக்தர்களின் தொடர்பை அவர்கள் அவ்வளவாக விரும்புவதில்லை. சிப்பி பதித்த சுவரில் சுண்ணாம்பு பூசினால் அது உடைந்துவிடும். அதாவது உள்ளும் புறமும் இறைவனை காண்பவனின் நிலை இத்தகையது. சவுக்குத்தோப்பிலிருந்து திரும்பி வந்த குருதேவர் பஞ்சவடியின் அருகே வந்தபோது மாவிடம், உன் குரல் பெண் குரலாக உள்ளது, அந்த வனமெங்கே போன்ற பாடல்களை உன்னால் பாட முடியுமா? பாபுராமை சுட்டிக்காட்டி மாவிடம், பார்த்தாயா ராம்லால், மற்றவர்கள் என்று எனது சொந்தக்காரர்கள் அந்நியர்களாக தோன்றுகிறார்கள். அந்நியர்கள் என்னுடையவர்களாகிவிட்டார்கள். பாரேன், பாபுராமிடம் வெளிக்கு போய் வா, முகம் கழுவு என்றெல்லாம் சொல்கிறேன். இப்போது பக்தர்கள்தான் என் உறவினர்கள். ஆம் சுவாமி என்றார் மா.
ஸ்ரீராமகிருஷ்ணர் பஞ்சவடியை பார்த்தவாறு கூறினார், இந்த பஞ்சவடியில்தான் உட்கார்ந்திருப்பேன். சில நாட்களுக்கு பிறகு பித்தனானேன். அந்த நிலையும் மறைந்தது. காலன்தான் பிரம்மம். காலனுடன் ஆடல் புரிபவள் யாரோ அவளே காளி, ஆத்யா சக்தி, அசையாததை அசைய வைப்பவள். இவ்வாறு கூறிய குருதேவர் பாடத் தொடங்கினார். அன்னையை உணர்ந்தறிய நினைக்கும் நெஞ்சில் ஆச்சரியம் நிறைகிறது. அவளின் பெயரை சொன்னவுடன் மரண பயம் நீங்கி போகும். மாவிடம் கூறினார், இன்று சனிக்கிழமை, காளி கோயிலுக்கு போய் வா. மகிழ மரத்தின் அருகில் வந்தபோது மாவிடம் குருதேவர் கூறினார், சிதாத்மாவும் சித் சக்தியும். சிதாத்மா புருஷன், சித் சக்தி பிரகிருதி. சிதாத்மா ஸ்ரீ கிருஷ்ணன், சித் சக்தி ஸ்ரீ ராதா. பக்தர்கள் இந்த சித் சக்தியின் பல்வேறு வடிவங்கள். பக்தர்கள் தோழமை பாவனையோ சேவக பாவனையையோ கைக்கொள்ள வேண்டும். இதுதான் சாரம். மாலை நேரத்திற்கு பிறகு குருதேவர் காளி கோவிலுக்கு சென்றார். மா அங்கு அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருப்பதைக் கண்டு அவர் ஆனந்தமடைந்தார். கோவில்களில் மாலை ஆரத்தி நிறைவுற்றது. குருதேவர் கட்டிலில் அமர்ந்து தேவியை சிந்தித்தார். கீழே மா மட்டும் உட்கார்ந்திருந்தார். குருதேவர் சமாதி நிலையில் ஆழ்ந்தார். சிறிது நேரத்தில் சமாதி சிறிது கலைந்தது. ஆனாலும் பரவச நிலையிலேயே இருந்தார். குழந்தை தாயிடம் பிடிவாதம் பிடிப்பது போல், ஆனால் தழுதழுத்த குரலில் தேவியிடம் பேசினார். அம்மா, உலகத்தை மயக்கும் உனது அந்த உருவை ஏன் நீ காட்டவில்லை? நான் எத்தனையோ முறை கேட்டுவிட்டேன். நான் எவ்வளவு சொல்லியும் நீ கேட்கவில்லையே. விரும்புவதை செய்பவள் அல்லவா நீ? உள்ளம் கசிந்துருகி ஸ்ரீராமகிருஷ்ணர் அன்னையிடம் பேசிய விதம் கல்லையும் கரைய செய்வதாக இருந்தது. அவர் தொடர்ந்து பேசினார். அம்மா, நம்பிக்கை வேண்டும். இந்த ஆராய்ச்சி பேய் தொலையட்டும், ஒளிந்து போகட்டும். நம்பிக்கை வேண்டும். குரு வாக்கியத்தில் நம்பிக்கை வேண்டும். குழந்தையிடம் உள்ளது போன்ற நம்பிக்கை வேண்டும். அங்கே பூதம் இருக்கிறது என்று தாய் சொல்கிறாள். ஆம், இருக்கிறது என்று குழந்தை அதை அப்படியே நம்புகிறது. இவன் உன் அண்ணன் என்கிறாள் தாய். நூற்றி இருபத்தி ஐந்து சதவீதம் அதை அப்படியே நம்புகிறது. நம்பிக்கை வேண்டும். ஆனால் அம்மா, இவர்களின் குற்றம்தான் என்ன? இவர்கள் என்ன செய்வார்கள்? பாவம், ஒரு முறை ஆராய்ச்சி செய்ய வேண்டியதுதானே. பாரேன், அன்று நான் அவனிடம் எவ்வளவோ சொன்னேன். ஆனால் எந்த பயனும் இல்லை. இன்று ஏன் எல்லாம்?
குருதேவர் அழுது கொண்டே தழுதழுத்த குரலில் தேவியிடம் பிரார்த்தனை செய்தார். என்ன ஆச்சரியம்! பக்தர்களுக்காக அவளிடம் அழுகிறார். அம்மா, உன்னிடம் யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களின் விருப்பங்களை பூர்த்தி செய்தருள்வாய். எல்லாவற்றையும் துறந்து விடும்படி செய்யாதே. தாயே, கடைசியில் உன் விருப்பம் எதுவோ அப்படியே செய். அம்மா, இவர்களை இல்லறத்தில் ஈடுபட செய்தாயானால் அவ்வப்போது தரிசனம் கொடு. இல்லாவிட்டால் அவர்கள் எப்படி வாழ்வார்கள்? அவ்வப்போதாவது உன்னை பார்க்காவிட்டால் அவர்களுக்கு எப்படி உற்சாகம் வரும்? பிறகு உன் விருப்பம் போல் செய். இன்னமும் குருதேவர் பரவச நிலையிலேயே இருந்தார். அந்த நிலையில் திடீரென்று மாவிடம் கூறினார், இதோ பார், நீ அதிகமாக ஆராய்ச்சி செய்தாகிவிட்டது. இனிமேல் வேண்டியதில்லை. இனி செய்ய மாட்டேன் என்று சொல். மா கூப்பிய கரங்களுடன் செய்ய மாட்டேன் என்றார். குருதேவர் கூறினார், அதிகமாகிவிட்டது. உன் இடம் எது என்பதை நீ முதல் முறை வந்தபோதே உன்னிடம் சொன்னேனே, எனக்கு எல்லாம் தெரியுமல்லவா? மா கூப்பிய கரங்களுடன் ஆம் சுவாமி என்றார். குருதேவர் கூறினார், உன் இடம் எது, நீ யார், உனது உள்ளும் புறமும், உனது கடந்த கால விஷயங்கள், உனது எதிர்காலம் இவையெல்லாம் எனக்கு தெரிந்தவைதானே? மா கூப்பிய கரங்களுடன் ஆம் சுவாமி என்றார். குருதேவர் கூறினார், உனக்கு குழந்தை இருக்கிறது என்பதை கேட்டு உன்னை ஏசினேன். இப்போது சென்று வீட்டில் வாழ். அவர்கள் உன்னை தங்களுடையவனாக கருதுமாறு நடந்து கொள். ஆனால் மனதில் அவர்களும் என்னுடையவர்கள் அல்ல, நானும் அவர்களுடையவன் அல்ல என்பதை அறிந்து கொள். மா மௌனமாக இருந்தார். குருதேவர் மேலும் கூறினார், இப்போது பறக்க கற்றுவிட்டாய். உன் தந்தையிடம் அன்பாக இரு. தரையில் வீழ்ந்து அவரை வணங்கக்கூடாதா? மா கூப்பிய கரங்களுடன் வணங்கலாம் சுவாமி. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், உன்னிடம் சொல்வதற்கு இன்னும் என்ன இருக்கிறது? உனக்கே எல்லாம் தெரியும், எல்லாம் புரிகிறதல்லவா? மா மௌனமாக இருந்தார். எல்லாம் புரிந்து கொள்கிறாயா என்று கேட்டார் ஸ்ரீராமகிருஷ்ணர். ஒரு சிறிது புரிகிறது சுவாமி என்றார் மா. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அதிகமாகவே புரிந்து கொண்டிருக்கிறாய். ராக்கால் இங்கு இருப்பதில் அவனுடைய தந்தைக்கு மகிழ்ச்சிதான். மா கூப்பிய கரங்களுடன் மௌனமாக இருந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் மீண்டும், நீ என்ன நினைக்கிறாயோ அதுவும் நடக்கும் என்றார். சிறிது நேரத்திற்கு பிறகு சாதாரண நிலையை அடைந்தார் குருதேவர். அறையில் ராக்காலும் ராம்லாலும் இருந்தனர். ராம்லாலை பாட சொன்னார். ராம்லால் பாடினார். யுத்த களத்தில் புத்தொளி பரப்பி நவிலுமிந்த போர்க்களத்தில் நடமாடும் இவள் யாரோ?
ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அன்னை பராசக்தியும் நம்மை ஈன்றெடுத்த தாயும் உலக வடிவில் இருப்பவளும் எங்கும் நிறைந்தவளுமாக இருப்பவளும் தான் அன்னை பராசக்தி. தாய் நம்மை பெற்றெடுக்கிறாள். நான் அம்மா அம்மா என்று அழைத்தபடியே சமாதியில் ஆழ்வதுண்டு. மீனவன் வலையை வீசி சிறிது நேரத்திற்கு பிறகு வலையை இழுப்பது போல் நான் அம்மா அம்மா என்று அழைத்து அம்பிகையை பிடித்து இழுத்து வருவேன். வலையை இழுக்கும்போது பல பெரிய மீன்கள் வலையில் விழுந்திருக்கும். காளியும் சைத்தன்யரும் ஒன்றே என்ற அறிவு வந்தால் உண்மை ஞானம் வந்துவிட்டதாக அர்த்தம் என்று கௌரி பண்டிதர் கூறுவார். பிரம்மம்தான் சக்தி, காளி. அவளே மனித வடிவில் சைத்தன்யராக வந்தாள். ஆத்யா சக்தியாகிய காளியே மனித உடல் தரித்து ஸ்ரீராமகிருஷ்ணராக வந்திருக்கிறார் என்று குருதேவர் குறிப்பிடுகிறாரா? ராம்லால் குருதேவரின் விருப்பப்படி மறுபடியும் பாடலானார். இப்போது சைத்தன்யரை பற்றிய பாட்டு. பக்தன் கேசவ பாரதி குடிலில் எத்தனை இனிய காட்சிகளை கண்டேன். அலையென உடலில் பெருகி பாய்வது ஆனந்த சைத்தன்யர் அருளாகும் போன்ற பாடல்களை பாடினார். ஸ்ரீராமகிருஷ்ணர் மாவிடம் கூறினார், நித்தியம் யாருடையதோ அவருடையதே லீலையும். பக்தர்களுக்காக லீலை. மனித வடிவில் பார்த்தால்தானே பக்தர்கள் அவரை நேசிக்க முடியும். அப்போதுதானே சகோதரி சகோதரன், தாய் தந்தை குழந்தை போன்ற உறவு முறையில் அவரை நேசிக்க முடியும். பக்தர்களின் அன்பிற்காக அல்லவா பகவான் தம்மை சிறியவராக்கிக் கொண்டு விளையாட வருகிறார்.